Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்கள் மேடையில் பேசும்போது 11 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி செய்த சாதனை பற்றி பேசியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவர் பேசியது 11 ஆண்டுகளாக நாம் செய்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சாதனை என்னென்னா, 60 ஆண்டுகளாக காங்கிரஸ் ஆட்சி ரொட்டி மக்கான் கப்படா இந்த மூன்று வார்த்தையை வைத்து அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். ஏன்னா வறுமை அப்படியே இருந்துச்சு. வறுமை அப்படியே இருந்தால் மட்டும்தான் அதை வைத்து அரசியல் செய்ய முடிந்தது. 2012இல் இந்தியாவில் $2.15, அதாவது 150 ரூபாய்க்கு கீழே வருமானம் பெறக்கூடியவர்கள் நம்முடைய மக்கள் தொகையில் 16.2% இருந்தார்கள். நம்முடைய ஆட்சி வந்த பிறகு 10 ஆண்டுகள் கழித்து பாருங்கள், 2023 அதை வெறும் 2.3%க்கு கொண்டு வந்திருக்கிறோம். 10% நெட்டாக பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு கீழே வருமானம் இருக்கக்கூடியவர்களை எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டியிலிருந்து அதிகப்படியான வறுமையிலிருந்து மேலே கொண்டு வந்திருக்கிறோம். இது மிகப்பெரிய சாதனை. 11 ஆண்டுகளாக நம்முடைய ஆட்சி மக்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இது சாதாரண ஆட்சி இல்லைங்க. உலக வங்கியினுடைய அறிக்கை சொல்லுகிறது, ஏப்ரல் 2025 உலகத்தில் மிக வேகமாக வறுமையை கடந்து 10 ஆண்டுகளாக ஒழித்திருக்கக்கூடிய முதல் நாடாக இருப்பது நம்முடைய பாரத நாடு. அதற்கான தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்று பேசியுள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள்.